வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று காலை அமெரிக்கா புறப்பட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். எதுக்காக? அமெரிக்காவில் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மூணு நாட்கள் குவாட் மீட்டிங் வந்து நடக்குது. அது மட்டும் இல்லாமல் யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி இருக்குது பார்த்தீங்களா, ஜெனரல் அசம்பிளி பொது சபை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அங்கே பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த மக்கள் இருக்காங்களே, அவங்கள பார்த்து அவங்க கிட்ட ஸ்பீச் கொடுக்குறாரு. இது மாதிரி ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. அமெரிக்கா இந்தியா இடையே நிறைய ஒப்பந்தங்களும் சைனாக இருக்கு. One to one Joe Biden Narendra Modi அவர்கள் இடையேயான ஆலோசனையும் நடக்கப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்திகளை பார்க்குறோம். அதில் கலந்து கொள்வதற்காக நம்ம பாரத பிரதமர் இன்று காலை அமெரிக்கா புறப்பட்டு போயிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பிரைம் மினிஸ்டருடைய இந்த அமெரிக்கா பயணம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ யாருக்காக? தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள், தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள், நிர்வாகிகளுக்காக ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உறுப்பினர் சேர்க்கை கேம்பெயின் இருக்கு பார்த்தீங்களா, அதை பாஜக ரெண்டு வாரத்துக்கு முன்பாக ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியா முழுவதும் உறுப்பினர் சேர்க்கை வேகமாக நடந்துட்டு இருக்கு. தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு உறுப்பினர்களை பாஜக வந்து சேர்க்கணும். இன்னும் நம்ம வேகமாக நம்ம எஃபர்ட் வந்து போடணும். ஏன்னா நம்ம பெரிய ஒரு டார்கெட்டை வச்சிருக்கோம். ஒவ்வொரு பாஜகவை சேர்ந்தவர்களும் முடிந்த அளவு நிறைய நபர்களை நம்ம கட்சிக்குள்ள வந்து கொண்டு வர பாருங்க, சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. பாஜகல உறுப்பினர்களை சேர்க்கறது வந்து ஈஸிங்க. தமிழகத்தில் திராவிட கட்சிகள் பாஜக தமிழ்நாட்டுக்கு எதுவும் பண்ண மாட்டேது, மத்திய அரசாங்கம் எதுவும் பண்ண மாட்டேது அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அந்த பிம்பத்தை உடைக்கிறது ஈஸி. அதுக்கான எஃபர்ட்டை வந்து தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் போடணும். பொதுமக்களை சந்திச்சு மத்திய அரசாங்கம் என்னென்ன விஷயங்களை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணாலே இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் bjp பக்கம் தாவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்த செய்தி, எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு புதிய இருபத்தி ஐந்து நெடுஞ்சாலைகளை வந்து மத்திய அரசாங்கம் தமிழகத்தில் அமைக்க இருக்கான். மறுபடியும் சொல்றேன், தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து புதிய தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை மத்திய அரசாங்கம் அமைக்க இருக்கு. எவ்வளவு கோடி ரூபாய் மதிப்பீட்டில்? எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில். டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளவு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது கிலோமீட்டர் டோட்டல் டிஸ்டன்ஸ். இதை மத்திய அரசாங்கம் நம்ம தமிழகத்தில் அமைக்க இருக்கு. அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்ல இதற்கான பணிகள் தொடங்கப்பட இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எந்தெந்த ஊரில் தேசிய நெடுஞ்சாலை எவ்வளோ கிலோமீட்டருக்கு போட போகிறோம் அப்படிங்கிற எல்லாத்தையும் எல்லா பிளானையும் மத்திய அரசாங்கம் இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இங்கே ஸ்க்ரீனில் கூட பார்க்க முடியும் எந்தெந்த ஊரில் நெடுஞ்சாலைகள் புதுசாக வர இருக்கு, எத்தனை கிலோமீட்டருக்கு வர இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஒரு ஒரு பட்டியலே வந்து வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசாங்கம். ஸோ இது மாதிரியான விஷயங்களை மத்திய அரசாங்கம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்திலிருந்து bjp க்கு இன்னும் ஒரு எம்பி கூட கிடைக்கல. அப்படி இல்லை அப்படின்னாலும் மேக்சிமம் முடிஞ்ச அளவு மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏகப்பட்ட திட்டங்களை வந்து கொண்டு வராங்க. மத்திய அரசாங்கத்துடைய பல திட்டங்கள்ல தமிழகம் முன்னோடியா இருக்கு. தமிழகத்தை சேர்ந்த மக்கள் அதிக பயனாளிகளாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜல்ஜீவன் மிஷனா இருக்கட்டும், லோன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுவாக இருக்கட்டும், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீமாக இருக்கட்டும், இது மாதிரி பல ஸ்கீம்ஸில் தமிழகம் பெரிய ஒரு பயனாளிகள் கொண்ட மாநிலமாக இருக்குது. அதனால் ஈஸியாக வந்து பாஜக பக்கம் கொண்டு வர முடியும். அதுக்கு தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் முடிஞ்ச அளவு எஃபர்ட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்னா, இத்தாலி கவர்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பாலியல் குற்றவாளிகளுக்கு கெமிக்கல் கேஸ்ட்ரேஷன் அதை சட்டமாக்க முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பாலியல் குற்றங்களில் ஈடுபடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கெமிக்கல் கேஸ்ட்ரேஷன் இதை சட்டமாக கொண்டு வர முடிவெடுத்திருக்காங்க. அது என்னப்பா கெமிக்கல் கேஸ்ட்ரேஷன் அப்படின்னா, ஆண்மை இழப்பு அப்படிங்கிறத சட்டமாக கொண்டு வர போறாங்க. பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆண்மை இழப்பு சட்டத்தை வந்து கொண்டு வர இப்போ இத்தாலி கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இத்தாலி கவர்மெண்டுடைய டிசிஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் திமுகவுடைய ரூட்டை வந்து ஃபாலோ பண்றாரு. திமுக ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, அதே வழியில இப்போ விஜயும் இருக்காரு, விஜயும் ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. திமுக ஈக்குவல் டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் கிடையாது, நீங்க விஜயுடைய லெட்டர் பேட் இருக்கு பார்த்தீங்களா, vijay tamilaga vettri கழகத்துடைய லெட்டர் பேட் எடுத்து பாருங்க, அதுல விஜய் விஜயுடைய போட்டோ இருக்கும், நெத்தியில பொட்டு வச்சிருப்பாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் சில பேர் பதிவுகள் போட்டாங்க. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, அதெல்லாம் கடந்த காலம், இப்ப பாருங்க சமீபத்துல புதுசா ஒரு லெட்டர் பேடை வந்து தமிழக வெற்றி கழகம் வெளியிட்டிருக்காங்க, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா விஜயுடைய புகைப்படத்தை பாருங்க, பொட்டு இல்லை, நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த திலகம் வந்து இல்லை. ஸோ அதான் நாங்கள் சொன்னோம், சமீபத்தில் போய் பெரியார் திடலுக்கு போய் பெரியாருடைய உருவப்படத்துக்கு மரியாதை வந்து செலுத்தியிருக்காரு. திமுக ஈக்குவல் டு தமிழக வெற்றி கழகம், இதுதான் கரெக்டு, இதுதான் இந்த ரூட்ல தான் விஜய் வந்து போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக சொல்றாங்க. இப்போ வந்து ஒரு டிபேட் இந்த டாபிக்ல நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.